நியமித்து குடியரசுத் தலைவர் அப்ரூவல் செய்து விட முடியும் அப்படி செய்யலாம் அப்படி செஞ்சா நிறைய ஜனநாயக சக்தி எல்லாம் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க பொது தளத்தில் திமுக கம்யூனிஸ்ட் போன்ற எதிர்கட்சிகள் காங்கிரஸ் போன்ற எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிப்பதை தாண்டி பொதுவாக ஒரே பேர் வணிக உரிமைகளுக்காகவும் ஜனநாயகத்திற்காகவும் குரல் கொடுக்கிறவர்கள் இருக்கிறார்கள் அப்படித்தான் கொல்லப்பட்டார்கள் பேராசிரியர் கல்பிற்கு வைரி லங்கேஷ் இவங்கெல்லாம் எந்த கட்சியும் கிடையாது பொதுவாக பேசக்கூடியவர்கள் தான் அப்படி பேசாதே

இந்த நிலையில் அவர்கள் என்ன ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள் என்றால் இந்த சட்டத்தை எதிர்கட்சிகள் இல்லாமலேயே நிறைவேற்றிவிட்டு அவர்கள் விரும்புகிற ஒருவரை போட்டு அவர்கள் விரும்புகிறபடி எல்லுமுள்ளு வேலைகளை செய்து அவர்கள் விரும்புகிறபடி நானூத்தி பத்து இடங்களில் வெற்றி பெற்றதாக அறிவித்துக் கொண்டு ஆட்சிக்கு வருவதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்கிறார்கள் எனவே பேர்களை சந்திப்பதற்கு முன்னதாக இந்தியா கூட்டணி தலைவர்கள் சந்திக்க வேண்டியது சந்திக்க வேண்டிய சவால் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த கொண்டு அதுதான் ஈவியம் கூடாது என்கிற அரசியல் இது இந்தியாவில் முதன் முதலில் வெகுமக்கள் களத்திலே இந்த நெருப்பை பத்து வைத்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை பெருமையே சொல்ல கடமை இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நம்முடைய தலைவர்கள் வேண்டாம் மீண்டும் வாக்கு நேற்று ஏறத்தாழ முப்பதாயிரம் துண்டறிக்கைகளை சென்னை காஞ்சிபுரம் செங்கல்பட்டு திருவள்ளூர் மாவட்டங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வழங்கியிருக்கிறார்கள் நாம் மறுபடியும் எப்படி மனித மனித ரீதி தவறானது என்று துண்டறிக்கைகளை வச்சிட்டு கிராமம் கிராமமாக கொண்டு போய் கொடுத்து அதற்கு எதிரான ஒரு விழிப்புணர்வை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்படுத்தியதோ கொரோனா காலகட்டத்தில் அதே போல ஈவிஎம் கூட விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு மாநாட்டுக்கு பிறகு மாபெரும் மக்கள் இயக்கமாக இதை முன்னெடுப்போம் என்பதை சொல்லி திமுக தலைமையிலான கூட்டணிக்கு எதிராக தமிழ்நாடு அளவில் தகுதி அளவிலும் இந்திய அளவிலும் கூட்டணி மாபெரும் இயக்கமாக முன்னெடுப்பதற்கு விடுதலை செய்யும் என்பதை சொல்லி கோரமண்டல் இன்டர்நேஷனல் கம்பெனியை மூட வேண்டும் என்ற பகுதியை சார்ந்த மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் அந்த கோரிக்கையை வலுப்படுத்தக்கூடிய வகையில் எண்ணூரில் ஒன்பதாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதையும் அறிவித்து எல்லாவற்றையும் விட நாம் வெல்லும் ஜனநாயகம் என்பதை இன்னும் ஓங்கி ஓங்கக்கூடிய வகையில் இந்திய தேசமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையிலான மாநாட்டை திருச்சோப்பள்ளியை நடத்த இருக்கிறோம் மாண்புமிகு முதல்வர் அவர்களில் பங்கேற்று சிலப்புரை ஆற்ற இருக்கிறோம் அகில இந்திய தலைவர்கள் மதிப்பிற்குரிய மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும் தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களும் தோழர் டி ராஜா அவர்களும் பட்டாச்சாரிய அவர்களும் பங்கேற்று இருக்கிறார்கள் அதற்கான மாநாட்டு பணிகளையும் விரைந்து நீங்கள் தீவிரப்படுத்த வேண்டும் பொங்கல் பண்டிகையில் மூழ்கிவிடக் கூடாது எல்லாம் பொங்கல் செலவாகிவிட்டது என்று சொல்லிவிடக் கூடாது மாநாட்டுக்கான பணிகளில் நீங்கள் ஆர்வம் காட்ட வேண்டும் இது நாட்டை காப்பதற்கான ஆரோப்போர் நாட்டு மக்களை காப்பதற்கான ஆரோப்போர் இது வெறும் மாநாடு அல்ல ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான அரசு ஒரு மாநாடல்ல எல்லா எல்லாவற்றை விட நம்ம எல்லா மனிதர்களாய் தலைவர் வைத்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுப்பளித்திருக்கிற அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான அரசு ஒரு நல் வாய்ப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்திய நாளான ஜனவரி இருபத்தி ஆறு நமக்கு தேதி தந்திருக்கிறார் ஜனவரி இருபத்தி ஆறு இந்தியன் கான்ஸ்டியூஷன் நடைமுறைக்கு வந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அதே நாள் இருபத்தி இருபத்தி மூணு ஜனவரி நாளில் திருச்சிராப்பள்ளி சுருகனூரிலே நாம் கூட இருக்கிறோம் ஒட்டுமொத்த இந்திய தேசமே திரும்பி பார்க்க வேண்டும் அதற்கு இப்போதே நீங்கள் தயாராக வேண்டும் நாம் இந்த நாட்டையும் மக்களையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்பதற்கான இந்த அறப்போரில் முன்கை எடுத்திருக்கிறோம் முன்னிக்குறோம் அது மாபெரும் வெற்றி பெற வேண்டும் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி என் அழைப்பை ஏற்று ஓடோடி வந்த உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து தோழமை கட்சி தலைவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்து இங்கே வருகை வந்த இந்த கொட்டு மலையிலும் கூட பொருட்படுத்தாமல் அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த பெண்களுக்கு தாய்மார்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன் நன்றி வணக்கம்